Hello guys, welcome back to my channel S J Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்றைக்கி நடந்த கிளாஷ் அட் the கேஸில் நடந்த மேட்சஸில் நிறை குறைகளை பற்றி முழுசாகவே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நீங்கள் தவறாமல் வந்து பார்த்து மகிழலாம். ஃபஸ்ட்டு மேட்ச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ஈவெண்ட் லெவலுக்கு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு மேட்ச் தான். எஸ், ஃபஸ்ட்டு மேட்ச்சே ஒரு அல்டிமேட்டான ரெஸ்லிங் மேட்ச் தான். ஸோ ஏஜே ஸ்டைல் விசிஸ் கோடி ரோட்ஸ்க்கான அந்த ஒரு அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப், அதுவும் I quit மேட்சாக நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரிடிக்ஷன் வீடியோலேயே நிறைய சொல்லியிருந்தோம். ஸோ மாமா ரோட்ஸ் இந்த இது ரிங் சைடு இருப்பாங்க. நம்மளுடைய A J Styles and O C team மொத்தமாக வந்து அவங்கள பார்த்தீங்கன்னா புள்ளி பண்ணுவாங்க. ஸோ இதன் மூலயமா ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏஜே ஸ்டைல் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். So hundred and ninety nine point பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோடி ரோட்ஸ் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம ப்ரிடிக்ஷனும் கோடி ரோட்ஸ் தான், எஸ் கோடி ரோட்ஸ் தான் சாம்பியன்ஷிப்பை ரிட்டர்ன் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ மேட்சும் அந்த மாதிரி தான் நடக்குது. ஸோ மேட்ச் உண்மையிலே நல்லா இருக்குது. மாமா ரோட்ஸும் சைடில் இருக்கிறாங்க. மேட்ச்சு உண்மையிலே வேறு லெவல் ஒர்த்தான மேட்ச் தான். நிறைய மூவ்ஸ்லேருந்து நிறைய ஒரு மூமெண்ட் வரைக்கும் நம்ம நிறைய பார்த்துட்ருக்கோம். ஸோ எஸ், மாமா ரோட்ஸை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏஜே ஸ்டைல் புள்ளி பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ ஆனால் நம்ம நினச்ச லெவலுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ மோனே இந்த மாதிரி பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவார். ஆனால் மாமா ரோட்ஸை தைரியமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏஜே ஸ்டைலை பார்த்தீங்கன்னா ஸ்லாப் பண்ணிடுவாங்க. ஸோ அதையும் பொருட்படுத்தாமல் பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் அடி வாங்கிட்டு உள்ளே வந்து மறுபடியும் பண்ணுவார், ரெஸ்லிங் பண்ணுவார். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ரத்த காட்சிகளை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தோம். வலுக்கட்டாயமாக கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் ரெண்டு மூணு ரத்த காட்சிகள் இருக்கணும் அப்படின்னு ஒரு விதிமுறையின்படி நடந்த மாதிரி தான் இருந்துச்சு. யதார்த்தமாக பட்ட மாதிரி ஒன்றுமே இல்லை. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் ரத்த இது வருது. ஸோ பேக் ஸ்டேஜிலலாம் பேசி சண்டை போடுறாங்க. உண்மையிலே மேட்ச் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்கும் அவங்களுக்கு தக்க மேட்சை வேறு லெவல் குவாலிட்டிலேயே எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச்சில் மேட்சை பொறுத்த வரைக்கும் குறை அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. ஆனால் கிளைமேக்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஸோ நம்ம எதிர்பார்க்கலாம். எஸ், நம்ம ஓசி டீமு கூட உள்ளே வந்து எதிர் எதாவது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்துருந்தோம். ஓசி டீமும் வரல, அந்த மாமா ரோட்ஸ் உள்ளே வந்துச்சு. அந்த வச்சும் ஒரு பத்து பைசா புண்ணியம் ஒரு மண்ணம் கிடையாது. ஸோ மேட்ச்சு நல்லாவே தான் இருக்குது. மேட்ச்சில் ஒரு குறையும் இருக்குது. ஆனால் கிளைமேக்ஸ் சீன் நம்ம யார் குவைட் பண்ணுவாங்க, அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப்பை வச்சிருக்கிற கோடி ரோட்ஸ் குவைட் பண்ணுவாரா இல்லை ஏஜே ஸ்டைல் குவைட் பண்ணிடுவாரா அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோம். அதுவும் ஏஜே ஸ்டைல் இப்போ தான் ஒரு புது சாம்பியனாக இருக்கிறாரு, இந்த ஹீல்டனில் அவதரிச்சிருக்கிறாரு. ஸோ அவர் குவைட் பண்ணுவாரா, ஸோ அதுவும் நம்ம அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் குவைட் பண்ணுவாரா அப்படிங்கிறது மாரி எதிர்பார்த்துருந்தோம். ஸோ எப்படியும் இந்த மேட்ச்சு ஐ குவைட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னால் தான் இந்த மேட்ச் நிற்கும் அப்படிங்கிறது மாரி நம்மளுக்கு தெரியும். ஸோ யார் குவைட் பண்ணுவா அப்படிங்கிற மாரி ரொம்ப ரொம்ப க்ளோஸாக தான் போச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் அடிக்கணும். பட் இந்த மேட்ச்சில் கிளைமேக்ஸாக டபிள்யூ டபிள்யூ நல்லா சொதப்பியிருந்தாங்க. ஸோ அதாவது அந்த போலீஸ்காரங்களாம் யூஸ் பண்ணாங்களா அந்த can house, so அதை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி நம்ம கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏஜே ஸ்டைலை கெட்டி போட்டுருவாரு. ஸோ கெட்டி போட்ட பரவாயில்ல, நம்மளோட இந்த ஓசி டீம் உள்ள வந்து ஏதாவது பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். பட் அவங்க வரல. ஸோ க்ளீனாக பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஸ்டீல் சேர் எடுத்து நம்மளுடைய இந்த ஸ்டீலில் அந்த படிக்கட்டு இருக்குல்ல, ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் அட்டாக் பண்ணதுக்கு அப்படி வருவார். வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவர் ஏஜே ஸ்டைல் அதுவும் ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி நம்ம அவர் ஐ குயிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்லுவாருன்னு நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ சடனாக சொல்லிடுவார் நான் I quit அப்படிங்கிற மாரி. ஸோ கோடி ரோட்ஸ்க்கே ஷாக்கு. பட் அவங்க அம்மா சொல்லுவாங்க நீ ஜெயிச்சிட்ட மகனே அப்படிங்கிற மாரி. ஸோ இந்த மாதிரி ஒரு எண்டிங் பண்ணது டபிள்யூ டபிள்யூ பண்ண ஒரு சொதப்பல் தான். ஸோ மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் கூட அவர் ஜெயிச்சு விக்டரி பண்ணி வெளியே போயிட்டு இருக்க நேரம் நம்மளுடைய பிளட் லைன் உள்ள வந்துருவாங்க. ஸோ பிளட் லைன் உள்ள வந்து நம்மளுடைய இவர் கோடி ரோட்ஸை பயங்கரமாக அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல ரேண்டி ஆர்டன் வந்து கெவின் ஓவன்ஸ் உள்ள வந்து அவரை சேவ் பண்ணுற மாதிரி விஷயத்தை காமிப்பாங்க. ஸோ இதை கொஞ்சம் நேரத்தை அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது என்னன்னா ஸோ எப்படியும் பிளட் லைன் உள்ள வந்து அடுத்த ஸ்டோரி லைனாக பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் கூட தான் போக போகிறாங்க. ஸோ அதையே கொஞ்சம் இழுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே கொண்டு வந்திருந்தாங்கன்னா வச்சுக்கிடுங்களா. ஸோ உள்ளே வந்து ரெண்டு பேருமே ஐ கோச் சொல்ல வச்சுருக்காங்கன்னா கோடி ரோட்ஸாக அவங்க பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்ப அட்டாக் பண்ணி ரசல் பண்ணுற முடியாத லெவலில் ஒரு இன்ஜுரி மாதிரி பண்ணி விட்ருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ண நேரம் ரெண்டு பேருமே ஐ குயிட் பண்ண முடியாது, சாம்பியன்ஷிப்பும் பறி போகாது, கோடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ரெஃப்ரி ஒரு டிசிஷன் எடுக்கலாம். ஸோ வேறு வழி இல்லை, கோடி ரோட்ஸால் சண்டை போட முடியாது. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா மேட்சை நிறுத்திடலாம், சாம்பியன்ஷிப்பை கோடிக்கிட்டே கொடுத்துட்டு மேட்ச் அந்த இடத்துல நிறுத்தி ரெண்டு வாரத்தையும் அனுப்பி வச்சிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும் பட்சத்தில் நல்லா இருந்திருக்கும். ஸோ பட் பார்த்தீங்கன்னா எண்டிங்கை சொதப்பிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் I quit அப்படின்னு சொல்ல வச்சது கொஞ்சம் மிஸ்டேக் தான். ஸோ இப்போ பிளட் லைன் உள்ளே வரலன்னா பிரச்சனை கிடையாது, வந்திருக்காங்க. ஸோ ஆனால் இந்த மாதிரி பண்ணாததுனால கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குது. மற்றபடி மேட்ச் வைஸ் தரமான மேட்ச்சு. ஸோ யாராவது பார்க்கலன்னா ஹைலைட்ஸில் அடித்து பாருங்கள், உண்மையிலே மேட்ச் நல்லா தான் இருக்குது. ஸோ இதன் மூலிமா ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இந்த டேக் டீம் அந்த மாதிரி ஃபீல்டை நம்ம எதிர்பார்க்கலாம் மக்களே. ஸோ அடுத்ததாக உமன் டிவிஷனுக்கான டேக் டீம் மேட்ச் நடக்குது பிட்வீன் ஆல்பா ஃபயர் அந்த டேக் டீமுக்கும், அதுக்கடுத்து சைனா பெஸ்லர் அண்டு சோய் ஸ்டாக் விசஸ் நம்மளுடைய பியாங்கா பெலார் அண்டு ஜெயிட் கார்கிலுக்கான மேட்ச்சு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நான் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணது என்னென்னா நம்மளோட ஜெயிட் கார்கில் அண்ட் பியாங்கா பெலார் தான். பட் நம்ம சொல்லியிருந்தோம் ப்ரிடிக்ஷன் வீடியோ பார்க்கலன்னு போய் பார்த்துருங்க. ஏன்னா நான் சொல்லியிருந்தேன் அந்த புது என்எக்ஸ்டி ஸ்டார்ஸ் ஜெயிச்சிடல ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் அந்த ப்ரிடிக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கான காரணத்தை சொல்லியிருந்தேன். ஏன்னா டபிள்யூ டபிள்யூ இப்போ மிட்கார்ட் சாம்பியன்ஷிப்பை உமன்ஸ் டிவிஷனுக்கு கொண்டு வர போகிறாங்க. ஸோ அப்படி ஒரு விஷயத்த நான் சொல்லியிருந்தேன். ஸோ இவங்க ஜெயிக்கும் பட்சத்தில் அன்னைக்கு நடந்த கிளாஸ் ஆஃப் the கேஸ்டில் இது ஒரு ஷாக்கிங் மூமெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. எஸ், நம்ம நினச்ச மாதிரியே நடந்திருக்கு. ஆனால் நம்ம ப்ரிடிக்ட் பண்ணது நடக்கலை, பட் நம்ம நினச்ச மூமெண்ட் நடந்திருக்கு.
எஸ், நம்மளோட ஆல்பா ஃபயர் அந்த டீம் பார்த்தீங்கன்னா என்எக்ஸ்டி ஸ்டார்ஸ் பார்த்தீங்கன்னா new W W tag team சாம்பியன்ஸாக இருக்கிறாங்க. ஸோ பியாங்கா பெலார் அண்ட் ஜேட் கார்கில் மேட்சை தோத்துட்டாங்க. ஸோ இதன் மூலயமா ஃபியூச்சரில் அவங்க ரெண்டு பேரும் பிட்ரேல் பண்ணுறதை பார்க்கலாம். பிட்ரேல் பண்ணும் பட்சத்தில் அவங்களுக்கான ஒரு ஃபியூடை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மக்கள் மத்தியில், ஏன்னா அவங்களோட ஹோம் டவுன், ஸோ பயங்கரமான ஒரு செலிப்ரேஷனில் அந்த ரிங்கை விட்டு போகிறது மாதிரியான ஒரு விஷயத்தை காணிக்கிறாங்க. ஸோ உடனே அந்த இடத்துல நம்மளுடைய ஆல்ஃபா அகாடமி, அதாவது ஜெ இவர் சாட் கேபிள் விசஸ் சாமி சேனுக்கான அந்த ஒரு இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நடந்துச்சு. So one of the best match. அது மட்டும் இல்லாமல் எது மக்கள் மத்தியில் வேற லெவல் எதிர்பார்ப்பில் இந்த கிளாஷ் அட் the கேசலில் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அது இந்த மேட்சுக்காண்டி தான். ஸோ மேட்ச் சொல்லே தேவையில்ல, தரமான மேட்ச்சு. ஸோ இந்த மேட்ச் நடந்துட்டு இருக்க நேரமே நம்மளுடைய ஓட்டிஸ்க்கும், அதாவது ஆல்ஃபா அகாடமிக்கும் நம்மளோட சாட் கேபிளுக்கும் பார்த்தீங்கன்னா சில கான்ட்ரவர்ஷியல் ஆகிறது மாதிரி தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். வழக்கமாக அந்த ஆளெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்ல, ஸோ அதே மாதிரி தான். ஸோ ஃபைனலாக நம்ம நினச்சிருந்தது என்னென்னா, ஒன்று ஓட்டிஸ் பார்த்தீங்கன்னா சாட் கேபிள் அட்டாக் பண்ணுவார், அப்படி இல்லைன்னா மொத்த ஆல்ஃபா அகாடமி டீமும் பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணி நம்ம சாமி சைனா இது பண்ணுவாங்க. ஸோ நம்ம ப்ரிடிக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா Chad Gable new intercontinental champion ஆவார் அப்படிங்கிற மாரி. பட் இது எதுவுமே நடக்கலை. ஸோ அதாவது நம்மளுடைய இந்த சாட் கேபிள் தான், இந்த சாட் கேபிளாக பார்த்தீங்கன்னா நம்மளோட சாமி சேன் தோக்கடிச்சிட்டாரு. ஸோ சாமி சேன் ரீட்டைன் பண்ணிட்டாரு அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுடைய இவர் சாட் கேபிள் பார்ப்பார், நம்ம ஆல்ஃபா அகாடமியை மொத்தமாக அவர் கண்ட்ரோலில் கொண்டு வந்துடலான்னு. பட்டு பார்த்தீங்கன்னா இந்த மேக்ஸின் டுப்ரி இருக்காங்களா, ஸோ அவங்களோட காலை பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓட்டி இவர் சாட் கேபிள் அட்டாக் பண்ணிடுவார். ஸோ இதனால் கடுப்படைஞ்ச நம்மளுடைய ஓட்டிஸ் பார்த்தீங்கன்னா அவங்கள அந்த உமன்ஸை பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிடுவார். ஸோ நீ தோத்தா தோத்துக்க, நீ அடிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் போயிடுவார். ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாமி சைன் பார்த்தீங்கன்னா ஹலோவா கிக்கை பார்த்தீங்கன்னா சாட் கேபிள் போட்டு இந்த மேட்சை அவர் வின் பண்ணிடுவார். ஸோ ஒரு பெரிய அரேனால பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த மாதிரி நம்ம நடந்திருக்கணும், ஒன்று அல்ஃபா கூட மொத்தமாக ஹில்டனாக இருக்கணும். ஸோ இல்லைனா அந்த கிரீட் பிரதர்ஸ் அந்த அவங்க உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இதாக பண்ணியிருக்கணும். ஸோ இந்த ரெண்டும் நடக்கலை. ஸோ இதன் மூலயமா நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னா கண்டிப்பாக ஆல்ஃபா அகாடமி ஓட்டிஸ் அண்ட் அந்த மேக்ஸின் டுப்ரி பார்த்தீங்கன்னா தனியாக பிரிஞ்சிருவாங்க. சாட் கேபிள் நம்ம அந்த ரூமர்லாம் வந்துருந்துல்ல, ஸோ அந்த கிரீட் பிரதர்ஸ் கூட தான் இப்போ வந்து புது டீமாக ஃபார்ம் பண்ண போகிறாரு. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது பர்சனலாக. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேட்சை பொறுத்த வரைக்கும் தரமான மேட்ச்சு. பட் கிளைமேக்ஸ் பார்த்தோம், நான் ரெண்டு பேப்பரையாக எதிர்பார்த்தேன். பேக்லாஸ்லேயும் இது நைட் ஆஃப் the சாம்பியன்லேயும் எதிர்பார்த்தேன். ஸோ இந்த பேப்பர்லையும் எதிர்பார்த்தேன் நம்ம சாட் கேபிளுக்கு இப்போ அந்த இன்டர் கண்டினென்டல் சாம்பியன்ஷிப் போனோம் அப்படிங்கிற மாரி. பட் டபிள்யூ டபிள்யூ நல்லா வச்சு நாமத்தை போட்டுகிட்டே இருக்கிறாங்க. பட் கண்டிப்பாக இருக்குது நம்ம சாட் கேபிளுக்கு அந்த இந்த பெல்ட்டு. பட் அது பார்த்தீங்கன்னா மேபி அந்த கிரீட் பிரதர்ஸ் கூட அந்த டேக் டீமில் சேர்றதில்ல, ஸோ அந்த டைம் எதிர்பார்க்கலாம்.
ஸோ அடுத்தபடியாக பெய்லி விசஸ் பைப்பர் நிவினுக்கான அந்த ஒரு ஸ்மாக் டவுன் உமன் சாம்பியன்ஷிப்பான மேட்ச் நடக்குது. ஸோ லிட்ரலாக ஸ்மா இன்னைக்கு பெய்லி பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருந்திருந்தாங்க. ஸோ டேய் என்னடா சொல்கிற, மேட்சை பற்றி சொல்கிறேன்னா, ஸோ சாரி மக்களை, மன்னிச்சுக்கோங்க. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. மேட்ச் உண்மையிலே நல்லா இருக்குது. மட்டன் டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த மேட்சுக்குள்ளே நிறைய ஃபன்னான மூமெண்ட்ஸை யூஸ் பண்ணணும்னு சொல்லி நிறைய பண்ணியிருந்தாங்க. பட் அது நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் பெய்லி விசஸ் நாயா ஜாக்ஸ்க்கான மேட்ச் தான் சம்மர் ஸ்லாமில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. எஸ், அது நம்மளுக்கு தெரியும். ஸோ பட் பைப்பர் நிவின் அதுக்கான ஒரு ஆப்போனண்ட்டுக்காக தான் ஒழிய அவங்க சாம்பியன் ஆக்க போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம நேற்று ப்ரிடிக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் நடந்துச்சு. ஸோ மேட்சை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. நம்ம பைப்பர் நிவின் ஒரு உண்மையிலே ஒரு ஜெயண்ட் ரெஸ்லர் மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டாமினேட்டான ஒரு லெவலில் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வேறு லெவல் பண்ணியிருந்தாங்க. செல்சியா கிரீன் எம்மா இந்த மேட்ச்லேயே பொறுத்த வரைக்கும் ஹைலைட்டே செல்சியா கிரீன் தான். ஸோ செல்சியா கிரீன் இந்த மேட்ச்சில் நிறைய டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுவாங்க பெய்லிக்கு. ஸோ ரெஃப்ரி பார்த்து கடுப்பாகி அவங்கள பார்த்தீங்கன்னா வெளியே போக சொல்லிடுவாங்க. ஸோ ஏதோ இவங்க பார்த்தீங்கன்னா அந்த அதாவது நம்ம பழைய இதில் கவுண்டானி கவுண்டாமணியெல்லாம் அந்த இதில் ஒரு மறு வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் மாறு வேஷம் போட்டிருக்கேன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா ரேமசீரியா கிட்ட இருந்து அந்த மாஸ்க்கை கலத்திட்டு வந்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை போட்டுட்டு வந்து நான் புது ரெஸ்லர் தான் அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்து அதை பண்ணுவாங்க. ஸோ என்னதான் இது பண்ணாலும் கடைசியில் நம்மளோட பெய்லி இந்த மேட்சை வின் பண்ணி அவங்களோட சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணுவாங்க. ஸோ அந்த விஷயம் நம்மளுக்கு தெரியும். பட் பார்த்தீங்கன்னா பைப்பர் நிவினுக்கு இது ஒரு நல்ல இதுதான். ஏன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெய்லியை விட நம்மளுடைய பைப்பர் நிவினுக்கு தான் வேறு லெவலில் சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மேட்சுக்கு ஒரு பத்துக்கு நான் ஒரு ஆறு மார்க்கு கொடுப்பேன். ஏன்னா மேட்ச் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு, பட் ஓவரால் இல்லை. ஸோ அடுத்ததாக ஸ்காட்லாண்டோட செல்லப்பிள்ளை நம்மளோட ட்ரூ மேக்கின்டயர் விசஸ் டேமியன் பிரிஸ்டுக்கான அந்த ஒரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்ச் தான் உண்மையிலே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடந்த மேட்ச்லேயே அன்பிரடிக்டபிள் மேட்சாக இதுதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியில தான் இருக்குது. ஏன்னா டேமியன் பிரிஸ்ட் ஜெயிக்கிறதுக்கு நிறையா விஷயத்த நான் ப்ரிடிக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அதுமாதிரி ட்ரூ மேக்கின்டயர் எப்படி ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி நம்ம சில விஷயங்களை சொல்லியிருந்தோம். ஸோ அதெல்லாம் நம்ம இதில் சொல்லியிருந்தா வீடியோ ரொம்ப லென்த் ஆயிரும். ஸோ அப்படி நம்ம ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்தோம். ஸோ ஆனால் டபிள்யூ டபிள்யூ இந்த மேட்ச்சில் மேட்ச்சு குவாலிட்டி தரமாகவே இருந்துச்சு. அதில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. இன்னைக்கு நடந்த மொ எல்லா மேட்சுமே குவாலிட்டி அந்த ரகத்தில் இருந்துச்சு. ஆனால் கிளைமேக்ஸும் சரி அந்த மூமெண்ட்டும் சரி ம கொஞ்சம் சொதப்பியிருந்தாங்க. ஆனால் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கிளைமேக்ஸை ரொம்ப ரொம்ப சொதப்பிட்டாங்க டபிள்யூ டபிள்யூ. ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம யாரும் ஜெயிச்சுட்டு போட்டு அது நம்மளுக்கு தெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அந்த எப்படியும் அவங்களுக்கு டேமியன் பிரிஸ்டை தான் ரீட்டைன் பண்ண வைக்கணும்னு இருந்திருக்கு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் ஆகி வச்சு ரீட்டைன் பண்ண வச்சிருக்கலாம். ஸோ அது பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கலாம். ஸோ அதில் சொதப்பியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ரீட்டைன் பண்ண வைக்காம நம்மளோட சிஎம் பங்கை பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வந்திருந்தாங்க. சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேஸ் ரெஸ்லர். பட் அவர் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்மளுடைய இவர் ட்ரூ மெக்கின்டயருக்கு ஒரு லோ ப்ளோ போட்டுட்டு போயிடுவார். ஸோ அதை யூஸ் பண்ணி தான் நம்மளோட டேமியன் ப்ரீஸ்ட் இந்த மேட்சை ஜெயிச்சிருப்பாரு. ஸோ ஒரு ஃபேஸ் ரெஸ்லர் மாதிரியா இருக்கிறாரு சொல்லுங்கள். அதுவும் அவரோட சொந்த நாட்டில் போய் லோ ப்ளோ போட்டு ஒரு இது ஹீரோவை இந்த மாதிரி பண்ணுறது நல்லா இல்லை. ஸோ டபிள்யூடபிள்யூ அது நம்ம யாரை ஃபேஸாக யாரை ஹீலாக வச்சுருக்காங்கன்னே தெரில. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ ட்ரூ மெக்கின்டயரை பார்த்தா உண்மையில பாவமாக இருக்குது. எனக்கெல்லாம் பர்சனலாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ட்ரூ மெக்கின்டயரை பார்த்தா ஒரு ஃபேஸ் டர்ன் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நான் கண்டிப்பாக இனி சம்மர்ஸ்லாம்லாம் அவங்க ரெண்டுத்துக்கும் மேட்ச் நடக்கும்போது நான் என்னோட ப்ரிடிக்ஷனை நான் இப்போயே சொல்லிடுறேட்டா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் பார்த்தீங்கன்னா ட்ரூ மெக்கின்டயர் பக்கம் தான் இருப்பேன். அதுவும் அன்னைக்கு நடக்கிற மேட்ச்சில் பார்த்தா ட்ரூ மெக்கின்டயர் ஜெயிக்கலன்னா நான் கண்டிப்பாக ரெஸ்லிங் ரிவ்யூவும் போட மாட்டேன், ரெஸ்லிங்கும் பார்க்க மாட்டேன். ஸோ அந்த அளவுக்கு டபிள்யூடபிள்யூ ரொம்ப பங்கமாக முடிச்சிருந்தாங்க. பட் இன்னைக்கு நடந்த மேட்ச்லேயும் சரி எல்லாமே தரமான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்த நம்ம டபிள்யூடபிள்யூ பாராட்டலாம். கிளைமேக்ஸை சொதப்பிட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் மேட்ச்சு பார்த்தீங்கன்னா அது நல்ல மேட்ச்சு. பட் அதில் பார்த்தீங்கன்னா சோலோ சிக்கோவாக நேரமே கொண்டு வந்து நம்மளோட கோடி ரோட்ஸை விளாட முடியாத லெவலுக்கு இன்ஜூர் பண்ணியிருந்தானே வைங்களேன். ஸோ அந்த மேட்ச்சை ரெண்டு பேருமே பாதகம் இல்லாமல் முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த மேட்ச்சில் நம்ம ஜட்ஜ்மெண்ட்டாக யூஸ் பண்ணியே பார்த்தீங்கன்னா மேட்ச்சை முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட ட்ரூ மெக்கின்டயருக்கு இது அவரோட ஹோம் டவுன். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்து ஸோ இந்த தடவை அவரை சாம்பியன் ஆக்கியிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். ஸோ உண்மையிலே ஒரு மெயின் ஈவெண்ட்டுக்கு வேறு லெவலில் இருந்திருக்கும். ஸோ பட் அதை கொஞ்சம் சொதப்புனாங்க. டேமியன் ப்ரீஸ்ட் ஜெயித்தாலும் உண்மையிலே நல்லா தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் தப்பு சொல்லலை. ஆனால் நம்மளோட சிஎம் பங்கை உள்ளே கொண்டு வந்து அவரை தோக்க வச்சது தான் நான் தப்புன்னு சொல்லுவேன். ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது இல்லைன்னா இன்றைக்கி இந்த மேட்ச் இதில் நட கிளாஸ் கேஸில் நடந்துச்சு. ஸோ thank you guys. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.